எல்லாருமே வந்து இந்த சினிமாவுக்குள்ளே வந்து நிறையா அவங்கள கான்ட்ரிபியூட் பண்ணி நிறையா லாப நஷ்டங்களை சந்திச்சு கடைசியாக நிறையா நஷ்டங்களை சந்திச்சு இந்த சினிமா நம்ம கொடுக்கும் இந்த சினிமா கொடுக்கும் நம்பிக்கையோட நிறைய வேறு வேறு தொழில்கள் அதெல்லாம் விட்டுட்டு இந்த சினிமாவுக்குள்ளே இன்னும் நம்பிக்கையோடு இருக்கிறவங்க அவங்க அந்த மாதிரி நாலு பேர் தான் எங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்குது அது மாதிரி தான் நான் எங்களுக்கெல்லாம் வந்து நன்றி கடன்பட்டிருக்கேன் கடன்பட்டிருக்கேன் நிறையா இருக்குது அதனால் இந்த இடத்துக்கு வர வேண்டியது என்பது ஒரு கடமை இன்னைக்கு கமல் சார் வர முடியல அவருடைய தந்தையார் உடல்நிலை சரியானால் ஸோ இன்றைக்கி என்னென்னா சார் அது என்னென்ன இந்த விழாவில் வந்து சில விஷயங்கள் சொல்லணும்னு நினச்சேன் நான் வந்தோன்னே ஏன்னா அது வந்து சமீபத்தில் ஓடுற படங்கள் நம்பிக்கையாக இருக்குது தெலுங்கில் ஓடுற படம் நம்பிக்கையாக இருக்குது அந்த ஓடின படங்கள் அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பழைய சினோரியா மாதிரி ரொம்ப மோசமான ஒரு நிலைமைக்கு தமிழ் சினிமா இருக்கு முன்னாடி வந்து தமிழ்நாடு சினிமாவில் ஒரு படம் இருபது கோடி ரூபா தமிழ்நாடு தேட்டரிக்கல் கலெக்ட் பண்ணிச்சுன்னா அது இருபது கோடி ரூபாய் டிஜிட்டல் விற்கும் இருபது கோடி ரூபா கலெக்ட் பண்ண படம் வந்து மூணு கோடி ரூபாய் டிஜிட்டல் வைக்கிது ரேஷியோல இந்த ஃபாலோ ஃபாலிருக்குறதும் எங்களால் இமேஜினே பண்ண முடியல இது வந்து மீடியா நண்பர்கள் வந்து ஒரு சரியான கோணத்தில் தமிழ் சினிமாவோட நிலைமையை கொஞ்சம் இந்த இடத்துல நான் சொல்ல விரும்புறேன் தெலுங்குல ஒரு படம் சின்ன படம் ஹிட் ஆச்சுன்னா அறுபது கோடி சேருங்கிறாங்க நூறு கோடி சேருங்கிறாங்க பெரிய படம் வந்து முந்நூறு பண்ணுச்சு அறுநூறு பண்ணுச்சு இது எல்லாம் தமிழ்நாட்டில் சாத்தியமே இல்லை ஏன்னா தேட்டருக்கு உள்ளே வரக்கூடிய ஆடியன்ஸே நம்ம முற்றிலுமாக இழந்து விட்டோம் ஏதோ ஒரு படம் ஓடுதுன்னா அந்த படம் கூட அதை நாற்பது ரூபா பண்ண வேண்டிய படம் இருபது ரூபா பண்ணியிருந்தது அதுதான் உண்மை இன்றைக்கி ஒரு கர்டன் பண்ணிடுச்சு மகாராஜா பண்ணிடுச்சுன்னு பேசிட்டு இருக்கணும் அந்த படில் இதை விட டபுள் பண்ண வேண்டிய படங்கள் அதே படங்கள் வேண்டாம் அந் இந்த இந்த தரம் இந்த வெற்றி ஆந்திராவாக இருந்துச்சு இருந்துச்சுன்னா இது வந்து அதோடைய கலெக்ஷன் நாற்பத்தம்பது கோடி நம்ம இருபது கோடி பண்ணிட்டு அதுலேயே சந்தோஷமாயிட்டு இருபது கோடி பண்ணிடுச்சு நிறைய நிறையா பெண்ணிடுச்சின்னு சொல்லிட்டுருக்கோம் அது இருபது கோடி அல்ல அதோடய படத்தோட கலி நாற்பது கோடி அது ஸோ அந்த மாதிரி வந்து இன்றைக்கி வந்து ஒரு பெரிய படங்கள் வந்து ஆந்திராவில் பண்ணது எல்லாமே பண்ணதுன்னா அங்கே வந்து தேட்டருக்குள்ளே வர்ற ஆடியன்ஸ்க்கு இன்னும் அந்த ஆசை இருக்குது உள்ளே இருக்காங்க அதுக்கான ரெஸ்பான்ஸ் எல்லாம் வந்துட்டுருக்கு இங்கே நம்ம ரொம்ப ஆடியன்ஸ் இழந்து போய் தவிக்கிறோம் ப்ரொடியூசர்ஸ் வந்து எவ்வளோ தூரம் லாஸ் ஆகுறாங்களோ அது வந்து தான் அது வந்து உங்களுக்கு வந்து தலைமறை அங்கே பிரச்சனை வந்துச்சுன்னா உடம்பு ஊராம் பரவும் அதை வந்து நம்ம ரைட் சென்ஸில் எல்லாரும் புரிஞ்சுக்கணும் இன்றைக்கி தயாரிப்படற ஒரு தலை உருண்டுருச்சுன்னு சொன்னால் அதுக்கப்புறம் மீதி இருக்கிற பாடியில் இருக்கிற எல்லா ஸ்பேர் பிரெயின் டெட் ஆனதுக்கப்புறம் எல்லாம் வேஸ்ட்டு அந்த சூழ்நிலை தான் இன்னைக்கு தயாரிப்பாளர்லாம் போய்கிட்டு இருக்காங்க அதனால் வந்து என்னோட என்னுடைய வேண்டுகோள்லாம் என்னென்னா மீடியா நண்பர்கள் முறுக்காக இந்த விமர்சனங்களில் கொஞ்சம் தயவு செஞ்சு கொஞ்சம் நம்ம ஒரு பொறுப்புணர்வு கூட நினைக்கிறேன் நீங்கள் பக்கத்து வீட்டுக்கு தீ வைக்கத்தான் நினச்சிட்டு ஜாலியாக சிரிச்சிட்டு வைக்கிறாங்க அதை தீ உங்கள் வீட்டுக்கு பிறவருக்கு ரொம்ப நாள் ஆகாது அந்த தயாரிப்பாளர்ன்ற ஒரு தலை சாஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் இந்த இண்டஸ்ட்ரியில் வேறு யாரும் யாரையும் அபாபத்தை பொறுத்தலை ப்ரொஃபஷனல் ப்ரொடியூசர்ஸ் போனதுக்கப்புறம் நீ கார்பரேட் நம்பி சினிமா எடுத்து நடுவில் கார்பரேட்டில் வந்து எடுத்தாங்க என்னாச்சுன்னு நீங்கள் பார்த்தீங்க அதனால் தயாரிப்பாளர்களுடைய நிலைமைகள் ரொம்ப மோசமாக போயிட்டுருக்கு ஒரு படத்தில் அல்டிமேட்டாக யார் லூஸ் ஆகிறாங்கன்னா பிடிச்சர் தான் லூஸ் ஆகிட்டுருக்காங்க படம் ஆரம்பித்து முடிச்சதுக்கப்புறம் அத்தனை விபத்துக்கும் ஏதோ அவங்களுக்கு பேசின சம்பளம் கிடச்சதோ நைன்ட்டி பர்சன்ட் கிடச்சதோ செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் கிடைச்சதோ ஏதோ கிடைச்சது இல்லை நஷ்டமில்லை ஆனால் தயாரிப்ப நிலமை அப்படி இல்லை இன்றைக்கி ஒரு படம் ஹிட்டு கொடுத்தா கூட அந்த படத்தை வெளியே ஒன்றாது விற்க முடில இருபது கோடிக்கு விற்றா நமக்கு இருபது கோடி டிஜிட்டல் விற்கும் சேட்டிலைட் விற்கும் நம்ம ஐம்பது கோடி பண்ணலான்னு ஆசைப்பட்டு இருந்த சினிமாலாம் போய் இருபது கோடிக்கு வைத்தாச்சு நீ ரெண்டே முக்கால் கோடிக்கு அந்த படத்தை டிஜிட்டல் விற்க வேண்டிய சூழ்நிலைக்கு நீங்கள் தமிழ் சினிமா தள்ளப்பட்டிருக்கு அவ்வளோ மோசமான சூழ்நிலையிலும் இன்னும் படம் எடுத்துகிட்டு இருக்கிற தயாரிப்பாடு பார்த்து நீங்கள் வந்து உண்மையாகவே பெருமைப்படணும் அவங்களுக்கெல்லாம் உற்சாகப்படுத்தணும் அவங்களுக்கு வந்து நீங்கள் ஆதரவு கொடுக்கணும் குறிப்பாக விமர்சனங்கள்ங்குற பேரில் செஞ்சு எந்த படத்தையும் தயவு செஞ்சு கொலை பண்ணாதீங்க ரொம்ப நூறு சதவீதம் சரியான படத்தை நம்ம எடுத்துக்கவே முடியாது எல்லா வீட்டு பிள்ளைங்களும் நூறு மார்க் எடுக்கிறது ஏன்னா நாற்பது ஐம்பது பாஸ் மார்க் கொஞ்சம் எண்பது எழுபது எண்பதுன்னு எல்லாமே இருக்குது எல்லார் வீட்லேயும் எல்லா குழந்தைகளும் அப்படி இருப்பாங்க நம்ம எல்லாத்தையும் நம்ம என்கரேஜ் பண்ணுறோம் எல்லாத்தையும் ஆதரிக்கிறோம் எல்லாத்தையும் படிக்க வைக்கிறோம் எல்லாரும் வராங்க அந்த மாதிரி எல்லா படங்களையும் கொஞ்சம் நிறைவுகளைகளை கொஞ்சம் சொல்கிற மாதிரி சொல்லி அந்த படத்துக்கு ஆடியன்ஸ் விடாமல் பண்ணுற விமர்சனத்தை தயவு செஞ்சு இந்த படத்துக்கு போகாதீங்க இந்த தேட்டருக்கு போகாதீங்க இப்படி சொல்லி சொல்லி எல்லாரையும் சாவடிச்சுட்டு எல்லாத்தையும் சுடுகாடாகி நீங்கள் எங்கே போய் எங்கே போகிறீங்க சுடுகாட்டில் நின்றாலும் ஒன்று ஒரு நாளைக்கு நீங்கள்லாம் விமர்சனம் பண்ணுறவங்களுக்காக சொல்லிக்கிறேன் நான் அதனால் நம்ம எல்லோரும் இது ஒரு குடும்பம் இதெல்லாம் ஆளால் ஒரு சேப்பாட்டு பிரைங்கிறது புடி சரி அந்த டெட் வேணான்றது எல்லோரையும் நான் மீடியாவுக்கு குறிப்பாக விமர்சனம் பண்ணுறவங்களுக்கு கேட்டுக்கிறேன் அதே மாதிரி வந்து விளம்பரத்தை கூட இன்னும் கூட முடிஞ்சு வரைக்கும் ஏன்னா அது பட்ஜெட் இருக்குதோ இல்லையோ முடிஞ்ச வரைக்கும் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து இந்த ஆடியன்ஸ் உள்ளே வச்சு உள்ளே வர வச்சு இந்த சினிமாவை நம்ம இன்னும் அதிகமாக நம்ம வந்து ஜெயிக்க வச்சோம்னா கூடவே நாமளும் ஜெயிச்சிட்டே போவோம் ஒரு சினிமா ஜெயிச்சா ஒரு புரொடியூசராக ஜெயிக்கிறார் அந்த படத்தில் வேலை செஞ்ச அத்தனை ஆர்டிஸ்ட் டெக்னீஷியன் வேலை செஞ்சவங்க எல்லாரும் அதுக்கப்புறம் மீடியா விளம்பரம் எல்லாருமே எல்லா டிபார்ட்மெண்ட்டும் சம்பாரிக்கிது ஒரு படம் போனாலும் இன்னும் புரொடியூசர் மட்டும் வெளியே போயிடுறாங்க ஸோ இது என்னுடைய வேண்டுகோளாக இது இது ஒரு விமர்சனமாக எடுத்துக்காமல் இது ஒரு வேண்டுகோளை எடுத்துகிட்டு மீடியா நண்பர்கள் ஒத்துழைக்கணும்ன்றது என்னுடைய முதல் வேண்டுகோள் இதுல இரண்டாவதாக இந்த படத்தில் வந்து விஜய் மில்டன் சார் ஒரு அற்புதமான டெக்னீஷியன் அவர் வந்து அவரை பற்றி நம்ம ஒன்றும் அறிமுகமே சொல்ல வேண்டியதில்லை அப்படி ஒரு அற்புதமான டெக்னீஷியன் அவருடைய முழு திறமையும் இதில் காட்டியிருப்பான்னு நான் நம்புகிறேன் ஏன்னா இதில் வந்து விஜய் மில்டன் வந்து ஜெயிக்கணும் அவருடைய திறமைகள் வெளிப்படணும் அவருடைய திறமை டேரக்டராக தான் இனிமேல் அவர் வந்து அவருடைய ப்ரூவ் பண்ணணும் அவருடைய வெற்றிக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் இந்த படத்தில் எல்லா டெக்னீஷியன்ஸ் நிறைய வேலை பார்த்துக்காங்க எல்லோருடைய வாழ்த்துக்கள் ஒரு வந்து விஜயானந்தன் சாருக்கு வந்து நான் அது வந்து மலை பிடிக்காத மனிதன் இல்லை அது வந்து ஒரு தலைக்கணம் பிடிக்காத மனிதன் முதல்ல கர்வம் பிடிக்காத மனிதன் பேராசை பிடிக்காத மனிதன் எல்லாம் நல்ல மனிதன் ஆனாலும் அவருக்கு இன்னும் அவர் அவர் அவருடைய உழைப்புக்கு ஏற்ற அவருடைய மனசுக்கு ஏற்ற வெற்றிகளை இன்னும் அவர் வந்து ரீச் பண்ணாமல் இருக்கிறது ஒரு ரெண்டு மிகப்பெரிய ஒரு வருத்தமாக இருக்குது இந்த படத்தில் அது தீரணும் அப்படின்னு சொல்லி கடவுளை வேண்டிக்கிறேன் மொத்த மீடியாவே வேண்டிக்க உங்களையே கடவுளமாக நினச்சி நான் வேண்டிக்கிறேன் இதை நீங்கள் எல்லோரும் சப்போர்ட் பண்ணும் ஏன்னா அந்த மாதிரி டெடிகேட்டடாக வேலை செய்கிற ஒரு ஹீரோ ரொம்ப ரீசனபுளாக எல்லாத்துலேயும் நடந்துக்கிற ஒரு ஹீரோ இருபத்தி நாலு மணி நேரம் வேலை செய்ய தேராகிற ஹீரோ ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து அப்படியே கிளம்பி ஓடி வந்து ஸ்டேஜில் நிற்கிற ஹீரோ என்ன கொடுத்தாலும் அதை வாங்கிட்டு திருப்தியாக வேலை செய்கிற ஹீரோ ஷூட்டிங் ஸ்பாட்டில் எந்த தொந்தரவும் பண்ணாத ஒரு ஹீரோ இது எத்தனை படத்தில் எத்தனை இடத்துல எந்த இண்டஸ்ட்ரியில் எவ்வளோ பேர் இருக்காங்க அந்த மாதிரி விரல் விட்டு எண்ணிடலாம் அப்படி ஒருத்தருக்கு நிறைய வெற்றிகள் வரணும் அவர் நிறைய ஜெயிக்கணும் அவருடைய வழியும் வேதனையும் குறையணும் எல்லா இடத்துலையும் அதை வந்து அவர் ஒன்றும் பேராசியப்படுத்தமான வர லக்ஸுரி லைஃப் வாழ்ற கிடையாது ரொம்ப மிக மிக எளிமையான வாழ்க்கை வாழ்க்கக்கூடிய ஒரு சாதாரண ஒரு ஒரு மிடில் கிளாஸ் மேன் அவர் அவருக்கு என்ன இருந்தாலும் இல்லாட்டி இன்னும் இன்னும் ஆயிரம் கோடி சம்பாரிச்சாலும் அப்படியே தான் அவரோட லைஃப் ஸ்டைல் இருக்கும் அது வந்து அவர் எதையுமே மாற்றிக்க போகிறது இல்லை அப்படிப்பட்ட ஒரு மனிதர் ஜெயிக்கணுன்றது என்னுடைய தனிப்பட்ட என்னுடைய பிரார்த்தனை அது வந்து ஒரு வகையில் இண்டஸ்ட்ரிக்கும் நல்லது சினிமா தமிழ் சினிமாவுக்கும் நல்லது இது வந்து முக்கியமாக சொல்லணும்னு நினச்சேன் என்னென்ன அந்த வகையில் இந்த படம் வந்து ஒரு வெற்றி படமாக அமையணும் நிச்சயமாக வசூல் ரீதியாக நல்ல படமாக அமையணும் இதுவும் கூட பார்த்து பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையும் ரொம்ப ரிஸ்க் எடுத்து தான் இந்த படம் முழுக்க முழுக்க தயாரிப்பாளர்களுடைய ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிஸ்கில் தான் இந்த படம் ரிலீஸ் ஆகும் இந்த படத்தினுடைய வெற்றி தோல்வி முழுமையாக அவங்க பாதிக்கும் வெற்றிக்கு வந்து எல்லாரும் ஆயிரம் சொந்தங்கள் வந்து நிற்பாங்க எல்லாரும் நிற்பாங்க ஆனால் தோல்வியே அடையக்கூடாது பெரிய வெற்றி அடையணும் இதை நிறையா சம்பாதிக்கணுன்றது என்னுடைய ஆசை என்னுடைய வாழ்த்துக்கள் அதுக்கு முக்கியமாக நான் வந்து இந்த திருப்பி திருப்பி சொல்கிறேன் இந்த மீடியாவுக்கு தயவு செஞ்சு கோப்பரேட் பண்ணுங்கள் இது வந்து ஒரு ஈகோவாக எடுத்துட்டு நீ என்ன சொல்கிறது நான் என்ன கேட்குறது நீ எப்படி விமர்சனம் பண்ணுறவங்கள கேட்கலாம் அப்படிலாம் தயவு செஞ்சு பேசாமல் நான் வந்து இது வரைக்கும் வன்மையாக கண்டித்த நான் விமர்சனங்கள் வரைக்கும் எல்லாத்துக்கும் நான் சொல்லிடுறேன் அதையெல்லாம் வறந்துட்டு இந்த சினிமாவை காப்பாற்றலாம் கொஞ்சம் எல்லாரையும் காப்பாற்றலாம் இந்த சினிமா நல்லா விட்டோம் தமிழ் சினிமாவுக்கு தேட்டர் ஆடியன்ஸ் வருவீங்க ஆடியன்ஸ்க்கு தேட்டருக்கு வர வர தான் நம்ம எல்லோரும் பிழைக்க முடியும் வராத வராத தேட்டர் பக்கம் வராத இந்த படத்துக்கு வராது அப்படிலாம் சொல்லாத நிறுத்திட்டு நல்ல தரமான விமர்சனங்களை தருமாறு உங்களை எல்லாம் பணிபென்போடு மன்றாடி கேட்டுக்கொண்டு இந்த படம் வெற்றியடை இறைவனை வேண்டி வாழ்த்துக்கிறேன் நன்றி ரோமியோவிலிருந்து விஜயன்றினுடைய படங்களுடைய தலைப்பு மாறிடுச்சு அப்படின்னு சொல்கிறதா அப்படின்னு நினைக்கும்போது உண்மையாலுமே என்னென்னா மழை பிடிக்காத மனிதங்கிறது ரோமியோக்கு முன்னாடியே ஸ்டார்ட் பண்ண படம் ரைட் கரெக்ட் இதில் என்ன எனக்கும் ஆச்சரியமாக இருக்குன்னா ஒரு ஒரு ஹீரோவோட படம் பண்ணும்போது நாம் வந்து நம்முடைய கதையை அந்த ஹீரோ தகுந்த மாதிரி ஸ்லைட்டாக மாற்ற வேண்டி இருக்கும் அது யாருக்கு பண்ணாலும் சரி அதே மாதிரி ஒவ்வொரு விஷயமும் பாடல்கள் கூட இந்த ஹீரோவுக்கு இப்படிப்பட்ட ஒரு பாட்டை வேணுமா வேண்டாமா அப்படின்னு கொஞ்சம் ஒரு நம்ம ஒரு ரீகன்சிடர் பண்ண வேண்டியிருக்கோங்க ஹீரோ வச்சு பண்ணும்போது யாராக இருந்தாலும் சரி எந்த எவ்வளோ பெரிய டைரக்டராக இருந்தாலும் சரி ஒரு ஹீரோ பண்ணும்போது இது இது நடக்கும் அப்படி நான் கிட்ட பிச்சைக்காரன் கதை சொல்லிவிட்டு பண்ணிடலாம் சார் அப்படின்னாரு சரி ஓகே சும்மா ஃபார்மலாக சொல்கிறார் என்னன்னு தெரில பட் என்ஜாய் பண்ணார் அடுத்த நாள் நான் வீட்டில் இருந்தேன் கார் வந்து நின்றுச்சு வந்தார் பேசினார் சார் கொஞ்சம் தனியாக வாங்கன்னு சொல்லிட்டு செக் கையில் கொடுத்தாரு அப்புறம் பேசிவிட்டு காஃபி வீட்டில் காஃபி சாப்பிட்டு கிளம்புனாரு கிளம்பும்போது அவர் என்னை எப்போயுமே வந்து இப்போயும் அதில் நடக்குது நான் அவரை ஆஸ்கார் ஃபீம்ஸ் ஆஃபீஸில் பார்த்ததுலேருந்து ஒரு மியூசிக் டைரக்டராக அவர் பா சான்ஸ் கேட்டு வந்தப்ப இருந்து நான் பார்த்ததுலேருந்து இப்போயும் என்ன பண்ணார்னா அவர் வீட்டுக்கு போகும்போது என்னை வெளியே வந்து கார் வரைக்கும் வெளியே அனுப்பிட்டு தான் பாரு இப்பையும் ஸோ அது மாதிரி நானும் இவர் என்னுடைய வீட்டை விட்டு வெளியே வந்து கார் கார் வரைக்கும் வந்தேன் அப்போ காரில் சாஞ்சுக்கிட்டு டோர் ஓப்பன் பண்ணார் அப்புறம் சடனாக சரி சார் இந்த மைண்ட் நீங்கள் சொன்ன கதை அப்படியே மைண்டில் இருக்குது சார் டைட்டில் ரெஜிஸ்டர் பண்ணுறேன் சார் நேற்று தான் கதை சொன்னேன் இன்றைக்கி டைட்டில் ரெஜிஸ்டர் பண்ணிட்டேன்னு ஓ அந்தளவுக்கு இம்ப்ரெஸ் ஆகிடுச்சா அப்படின்ட்டு என்ன டைட்டிலுங்கன்னு நான் பயந்துகிட்டே கேட்குறேன் பிச்சைக்காரன் எப்படி சார் இருக்கு அப்படின்னாரு நான் சைலண்ட் ஆகிடும் நீங்கள்லாம் அப்போ உங்களுக்கு இதனுடைய பதில் உங்களை நான் என்னுடைய ஃபீலிங் கண்டிப்பாக உங்களுக்கு புரியாது ஏன்னா பிச்சைக்காரன் பெரிய ஹிட்டுக்கு அப்புறம் நீங்கள் பார்க்குறீங்க முருகதாஸ் அந்த படத்தை ஆடியோ ரிலீஸில் சொன்னார் பிச்சைக்காரனுங்க கேட்குறப்ப இப்படி இருக்குங்க ஆனால் பிச்சைக்காரனுடைய அர்த்தம் வந்து இந்த படம் ரிலீஸ்க்கு அப்புறம் இந்த படத்தினுடைய வெற்றிக்கு அப்புறம் தெரியும் அதனுடைய அர்த்தமே மாறிவிடும் அப்படின்னாரு முருகதாஸ் அதுதான் நடந்தது ஆனால் ஒரு படம் இது பண்ணுறதுக்கு முன்னாடி தொடங்குறதுக்கு முன்னாடி என் படத்துக்கு டைட்டில் வந்து பிச்சைக்காரனா அது டோட்டலாக நெகட்டிவ் டைட்டில் அப்போ இன்னும் கூட அப்போ வந்து விகடனில் இருந்து ஒரு சின்னதாக புக் வந்துட்டு இருந்தேன் டைம் பாஸ்னு ஒரு புக் வந்துட்டு இருந்தது அதில் வந்து இது மாதிரி விஜய் ஆண்டனியும் சசியை ஒன்றா சேர்ந்து படம் பண்ண போகிறாங்க தலைப்பு வந்து பிச்சைக்காரன் டைட்டிலை மாற்றுங்கப்பா அப்படின்னு ஒரு ஒரு கமெண்ட் கொடுத்துருந்தாங்க எண்டில் எனக்கு என்ன தெரியல ஓகே இப்போ இப்படி சொன்னார் கையில் என் கையில் செக் இருக்குது அவர் டைட்டில் இது இதுதான் டைட்டில்னு சொல்கிறாரு டைட்டில் ரெஜிஸ்டர் பண்ணிட்டேன்னு சொன்னார் இப்போ எனக்கு என்னென்னா இந்த செக்கை திருப்பி கொடுத்துடணுமா இல்லை கொஞ்சம் பொறுமையாக இருக்கணுமா ஏன்னா நான் நான் எப்பயுமே வந்து ரொம்ப பொறுமையாக இருக்கிறவன் சடனாக ஒரு முடிவு எடுத்துருவேன் சடனாக ஒரு முடிவு எடுத்துருவேன் அது அது எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி இட்ஸ் மை கேரக்டர் அப்படி இந்த செக் திருப்பி கொடுத்துடலாமா வேண்டாமா அப்படின்னு இருக்கேன் சரி கொஞ்சம் பொறுமை பொறுமை ஏன்னா இந்த கதையை நிறையா ஹீரோஸ்ட்டை பிச் பண்ணிட்டேன் பிச்சைக்காரன் கதையை இவர் மட்டும்தான் பயங்கரமாக என்ஜாய் பண்ணியிருக்காரு ஆனால் இது மாதிரி ஒரு தலைப்பு சொல்றாரு சரி கொஞ்சம் பொறுமையாக இருப்போம் அதுக்கு அடுத்த ஒரு வாரம் வந்து டிஸ்கஷனே நடக்கலைங்க எங்களுக்கு கதையை பற்றியே பேசல என்ன பேசுது அப்படின்னா இந்த படம் பண்ணுமா வேண்டாமா உண்மையா இது மட்டும்தான் இருந்தது எங்கள் டைட்டில் எங்களுக்கு பிரச்சனை நான் மட்டும்தான் எப்படி ஆனால் அசிஸ்டன்ட்ஸ் எல்லாம் வந்து அதில் ரெண்டு அசிஸ்டன்ஸ் வந்து சொன்னாங்க ஒரு அசிஸ்டன்ட் சொன்னார் சார் கொடுங்க சார் இது ஏன் சார் ஒரு வாரமாக இதை பற்றி தலைமை பற்றி பேசிட்டோம் நம்ம வந்து அடுத்து அடுத்து என்ன ஃபர்தராக என்ன பண்ணுறதை பார்ப்போம் சார் என்னங்க என்னங்க பிச்சைக்காரன் டைடில் யாருங்க வருவாங்க என்னால் தாங்க முடியலீங்க அப்படின்னு கத்துறேன் அப்போ அவர் சொன்னார் சார் கல்யாணமே பண்றோம் ஓகே கல்யாண மண்டப தலைப்பு என்னவா இருந்தால் உங்களுக்கு என்ன இந்த பொண்ணை கல்யாணம் மண்டிடுச்சு மண்டபத்து தலைப்பு மண்டபம் எந்த மண்டபத்தில் நடந்தா என்ன சார் கல்யாணம் நடக்கிறது கொடுங்க சார் அப்படின்னா அது கொஞ்சம் யோசித்தேன் அதுக்கப்புறம் இன்னொரு ஸ்டேண்ட் சொன்னான் அது ரொம்ப எங்க ஸ்டாண்டன் அவன் என்ன சொன்னான் அப்படின்னா சார் இப்போ இந்த விகடல் இருந்து வந்த விகடனக்கா இப்படி கமெண்ட் பாஸ் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறதுலேருந்து உங்களுக்கு பிரச்சனை இருக்குது இப்படி நிறைய பேர்த்துக்கு இந்த டைட்டில் பிடிக்கல பிச்சைக்காரங்க டைட்டில் ஓகேயா இப்படி ஆனால் நம்ம கதை சூப்பராக இருக்கு ரொம்ப நல்லா இருக்கு ஸோ படம் ரிலீஸ் ஆன உடனே வெளியே வந்து பிச்சைக்காரன் நல்லா இருக்கு பிச்சைக்காரகன் நல்லா இருக்குன்னு பேசும்போது முதல்ல திரும்பி பார்க்குறவங்க யாருனா இந்த வெறுத்தவங்க தான் முதல்ல திரும்பி பார்ப்பாங்க சார் அது வந்து பெரிய பப்ளிசிட்டி ஆகும் சார் நமக்கு ஸோ நெகட்டிவாகவே இருக்கட்டும் சார் அப்படின்னா ஓகே இதுவும் நல்லா தான் இருக்குது இப்படி அந்த இடத்துக்கு நான் அறைவாகிறதுக்கு இந்த டைட்டில் அறைவாக டைட்டில் இந்த பிடி அந்த அந்த டைட்டில் வந்து எனக்கு பிடிக்கிறதுக்கு ரொம்ப டைம் எடுத்ததுன்னு வச்சேன் சொல்கிறேன் ஆனால் மழை பிடிக்காத மனிதர்னு ஒரு டைட்டிலில் எப்படி விஜய் ஆண்டனி வந்து ரோமியோக்கு முன்னாடி எப்படி பிடிக்க வச்சாருன்னு வந்து விஜய் மில்டன் தான் கேட்க வேண்டியதாக இருக்கு என்ன அது உண்மையில சொல்கிறாங்க அது வந்து ஒரு ஹீரோ வச்சு பண்ணும்போது அந்த ஹீரோவுக்கு பிடித்தமான மாதிரியும் அந்த டைட்டில் வச்சு அந்த ஹீரோவை கன்வின்ஸ் பண்ண வேண்டியது ஒரு டைரக்டர் வேலை அது ரொம்ப அழகாக பண்ணியிருக்கேன் விஜய் மில்டன் ஸோ நான் உண்மையாலுமே இந்த படம் வந்து ரொம்ப ரொம்ப ஏர்லி ஸ்டேஜில் பார்த்துருக்கேன் அதாவது ரஃப் கட்டுன்னு கூட சொல் ரஃப் கட்டுன்னு கூட சொல்ல முடியாது நிறைய பாடல்கள் வர வேண்டியிருந்தது கிளைமேக்ஸ் முடியாமல் இருந்தது அப்படி இந்த விஷயம் நான் பார்த்துருக்கேன் பார்த்துருக்கேன் பிகினிங்கில் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு நிறைய எலிமெண்ட் இருக்குதுக்குள்ளே இந்த லேட்டஸ்ட் வெர்ஷன் பார்க்கும்போது இன்னும் இந்த மழை வந்து எனக்கு ரொம்ப எனக்கும் ரொம்ப பிடிச்சி போயிருன்னு நினைக்கிறேன் உங்களுக்கும் இந்த மழை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் வாழ்த்துக்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது நீண்டான பயணம் எனக்கு என் ஃப்ரெண்டோட சேர்ந்து நான் ஒர்க் பண்ணுற ஃபஸ்ட்டு மூவி நானும் விஜய் மில்டன் சாரும் ஆக்சுவலாக இனிஷியலாக ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பாட்டுன்னு சொல்லிது பதினஞ்சு வருஷம் இருபது வருஷத்துக்கு முன்னாடி நானும் அவரும் க்ரீன் பாட்டில் அப்படின்னு ஒரு கம்பெனி சேர்ந்து ஆரம்பித்தோம் அதே தான் டேரக்டர் இப்போ படத்தை பற்றி எப்படி நான் பேசிடுறேன் ஒரு ஒளிப்பதிவாளராக வந்து ரொம்ப திறமையான ரொம்ப அருமையான அவர் லென்சிங்கில் அவருக்கு காட்டுற ஒவ்வொரு ஃப்ரேமும் பயங்கரமாக இருக்கும் ஆக்சுவலாக இன்ஃபேக்ட் நீங்கள் டேரக்ஷனில் வந்து கடந்த படங்கள் கோலிசோடா பத்துன்றதுக்குள்ளே கடுகு இந்த மாதிரி விஷயங்களில் ஃபோக்கஸ் பண்ணாமல் ஒன்லி ஒளிப்பதிவாளர் மட்டும் இருந்துருந்தீங்கன்னா இன்றைக்கி இந்தியாவோட தலைசிறந்த ஒளிப்பதிவாளர்களாக எனக்கு கண்டிப்பாக இருப்பீங்க அப்போ அப்படி இந்த இந்த ட்ரெய்லரே அது சாட்சி ரொம்ப கிராண்டான விஷுவல் பண்ணக்கூடிய இன்ஃபேக்ட் பிச்சைக்காரன் டூ படத்தில் வந்து சார் வந்து எனக்கு பேட்ச் ஒர்க்காக டென் டேஸ்க்கு வந்து பார்த்தாங்க பண்ணி கொடுத்தாங்க ஸோ நீங்கள் வச்ச லென்ஸிங் அந்த ஃப்ரேமிங் எல்லாமே வேற மாதிரி சார் ஆக்சுவலாக ஒண்டர்ஃபுல் கேமராமேன் இந்த படத்தோட வெற்றிக்கு தொடர்ந்து நீங்கள் வந்து நிறைய படங்களுக்கு கேமராமேனாகவும் பணியாற்றணும்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறேன் இந்த படம் வந்து ரொம்ப நாளாக ஆக்சுவலி கோயம்பேடு அப்படின்னு ஒரு ஸ்கிரிப்ட் எனக்கு படிக்க கொடுத்தாரு ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அதுதான் அப்புறம் கோலி செலவாக மாற்றினார் அப்போவே அந்த கோயம்பேடு அப்படின்ற படத்தில் நான் நடிக்கிறதா நான் திட்டம் வச்சுருந்தேன் அது சில காரணங்களால் அப்போ பண்ண முடியாமல் போயிடுச்சு நல்ல எழுத்தாளர் அண்டு அழகாக இருக்கிறாய் பயமாக இருக்கிற படத்தோட மிகப்பெரிய ஃபேன் தான் ரொம்ப அருமையான படம் இந்த படம் வந்து ஒவ்வொரு நாளும் நீங்கள் ஷூட்டிங் ஆரம்பித்த நாள்லேருந்து எப்படி ஒரு மாதிரி இன்னைக்கு கடைசி ஸ்டேஜ் வந்திருக்க நான் பார்த்து பிரம்மியப்படையிறேன் சார் ஓயாமல் இப்போ கூட உட்காந்துட்டு என்கிட்ட சார் ஒரு சின்ன ஒரு தேர்ட்டி செகண்ட் மட்டும் அதை அப்படி பண்ணலான் இருக்கேன்னு சொல்லிட்டு ஐ திங்க் நீங்கள் படத்தோட ரிலீஸுக்கு ஒரு ஃபைவ் டேஸ் முன்னாடி வரைக்கும் ஏதாவது இம்ப்ரூவைஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு யோசிப்பீங்கன்னு நினைக்கிறேன் சார் ரொம்ப ஒரு சென்சியரான ஒரு அப்ரோச் உங்ககிட்ட இருக்குது ஜாப் பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக இந்த படம் வந்து நான் பார்த்தேன் ரீசண்டாக பார்த்தேன் பெரிய நான் இது வரைக்கும் பண்ண அத்தனை படங்கள்லேயும் சேர்த்து ரொம்ப மிகப்பெரிய ரிச்சான ஒரு பெரிய ப்ராஜெக்ட்ன்னு சொன்னால் இந்த படத்தை தாராளமாக சொல்லலாம் ஏன்னா இது நான் எதிர்பார்க்கவே இல்லை இந்த படத்துல வந்து சத்யராஜ் சாரின் கூட நடிப்பாங்க சரத்குமார் சார் நடிப்பாங்க சரண்யா மேடம் தெலுங்கில் வந்து பெரிய ஒரு ஹீரோவாக இருக்கக்கூடிய டாலி தஞ்சை ஒருத்தர் ஒருத்தர் பிருத்திவிம்பார் ஒரு ஹீரோ தான் மேகா ஆகாஷ் கூட யாராவது மிஸ் பண்ணுறாங்க சார் ஆர்டிஸ்ட்டாக இவரு முரளி சர்மா சார்ன்னு சொல்லிட்டு பெரிய நட்சத்திரப்பட்ட நடிச்சிட்டு இருக்காங்க ஒவ்வொருத்தரும் ஸ்கிரீன் ஸ்பேஸை வந்து ஆக்கியூபை பண்ணி கண்டிப்பாக படத்தை என்கேஜிங்காக வச்சுருப்பாங்க ரொம்ப அருமையாக இருக்குது நல்லா இருக்கு ப்ரொடக்ஷன் வேல்யூ வந்து ப்ரொடியூசர்ஸ் வந்து எந்த விதத்துலேயும் சலைக்காமல் என்னென்ன விஷயங்கள் வந்து டேரக்டர் வந்து கற்பனை பண்ண பார்த்தீங்களா கடலில் ஒரு கால் கார் மூங்கிச்சு பார்த்தீங்களா கடலில் கார் தூக்கி போட்டாங்க ஸோ ரொம்ப ரிச்சான ஒரு ப்ரொடக்ஷன் வேரியா வந்து ப்ரொடியூசர்ஸ் கொடுத்துருக்குறாங்க அப்புறம் இந்த படத்துக்கு பின்னணி செய்ய பண்ணக்கூடிய பண் பண்ணி சாங்ஸும் பண்ணிய அவர் அச்சு ராஜாமணியை வந்து ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காரு இந்த கிளைமேக்ஸில் ஒரு சாங்ஸ் ரொம்ப அருமையாக இருந்துச்சு இன்னைக்கு உள்ள ட்ரெண்டுக்கு டாடாவில் இன் இன்டில் ஒரு சாங் கேட்டேன் ஆக்சுவலாக ரொம்ப நெரு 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 மனசுக்கு நெருக்கமான ஒரு இம்பேக்ட் கொடுத்துச்சு அது மாதிரி அதுக்கப்புறம் வந்து ரொம்ப இன்ஸ்பைர் பண்ணி கேட்ட பாட்டு இந்த பாட்டு சார் இந்த கிளைமேக்ஸே ரொம்ப ஜஸ்டிஃபை பண்ணுற அளவுக்கு ராஜாமணியோட மியூசிக்கும் அவரோட சாங்கும் இருந்துச்சு அவர் வரல இன்னைக்கு சில காரணங்களாக வர முடியல ஒண்டர்ஃபுல் மியூசிக் பை அவர் பிரவீன் கே எடிட்டர் பிரவீன் கேல் வந்து இவ்வளோ டஃப்பான கதையை வந்து ஒரு டூ ஹவர்ஸில் ஷார்ட்டாக சொல்கிறது ஆடியன்ஸுக்கு கன்வின்சிங்காக கொடுக்குறது சாதாரண விஷயம் இல்லை பிரவீன் கேள் சார் வந்து ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காரு ஸோ ரொம்ப ரிச்சான ஜனரஞ்சகமான கமர்ஷியலாக இன்னொரு விஷயம் வழக்கமாக வந்து ஒரு படத்தில் வந்து டபால் டபில்னு கொன்றுருவாங்க அப்போ இந்த டேரக்டர் வந்து ஒரு ஸ்பெசிஃபிக்காக ஒரு விஷயத்தை ஆரம்பத்துலேருந்து சொன்னார் அதை கடைசி கட்டில் நான் பார்க்கும்போது ரொம்ப ஜஸ்டிஃபைடாக இருந்துச்சு சார் நீங்கள் பண்ண விஷயம் கெட்டவனை கொல்லக்கூடாது கெட்டது தான் அழிக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் நீங்கள் புதுசாக பேசியிருக்கீங்க அது படம் பார்க்கும்போது சிலருக்கு புரியும் ரொம்ப நல்லா வந்திருக்கு இந்த படம் இந்த படம் வந்து வர ஜூலை மாதம் இறுதியில் வரப்போகுது நீங்கள் அனைவரும் இந்த படத்தை வந்து தேட்டரில் போய் பார்க்கணும் இந்த விழாவுக்கு வந்து சிறப்பித்து எங்களுக்காக நேரம் ஒதுக்கி வந்த அம்பா கிரீஷன் சிவா சார் தேங்க்யூ ஸோ மச் சார் ஃபேமிலி மெம்பர் மாதிரி ஒவ்வொரு மேடையிலையும் நீங்கள் நான் வாழ்த்த ட்ரை பண்ணுறீங்க நல்லாயிருக்கும்னு ஆசைப்பட்றீங்க இருந்து ரொம்ப நன்றி சார் சசி சார் ரொம்ப தேங்க்ஸ் சார் குடி சீக்கிரம் அடுத்த படத்தில் நம்ம சேர்ந்து ஒர்க் பண்ணணும் பிரதீப் சார் மேடம் தனஞ்சரி சார் உங்கள் எல்லாருக்கும் பங்குச்சி போகிறோம் சார் நன்றி தென் மியூசிக் நீங்கள் நல்லா ப்ரொமோட் பண்ணுறீங்க ஆடியோ ஆடியோவை கமல் சார் வர முடியல பேசுவோம் ரொம்ப நல்லா வந்திருக்கு படம் உங்களுக்காக ஃப்ரெஷ்ஷோ வந்து ஒன் டே பிஃபோர் நான் கூட ட்ரை பண்ணுவோம் சார் நீங்கள் எல்லோரும் கண்டிப்பாக அந்த படத்தை என்ஜாய் பண்ணுவீங்க யூ ஸோ மச் ஜூலையை பார்க்கலாம் தேங்க் யூ